ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரசிகர்களின் மனதில் கனவு கன்னியாக வலம் வந்த நடிகை தான் yuvarani. தமிழ் சினிமாவில் முதன் முதலாக அழகன் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். இவர் திரைப்படங்கள் மட்டுமல்லாமல் தொலைக்காட்சிகளிலும் தனது அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தக்கூடிய இவர் செந்தூரப்பாண்டி, பாஷா, செல்லக்கண்ணு போன்ற திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தளபதி விஜயுடன் இணைந்து பல படங்களில் அவருக்கு ஜோடியாக நடித்து அசத்திய yuvarani பாங்காக தனது நடிப்பினை ஒவ்வொரு படத்திலும் வெளிப்படுத்தியிருப்பதோடு கூடுதல் கவர்ச்சியிலும் நடித்தவர். அது மட்டுமல்லாமல் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வந்த சித்தி தொடரிலும் தென்றல் தொடரிலும் இவர் நடித்து ரசிகர்கள் மத்தியில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்து கொண்டார். அழகன் திரைப்படத்தை அடுத்து தம்பி ஊருக்கு புதுசு என்ற திரைப்படத்தில் ஜெயந்தி என்ற கதாபாத்திரத்தை அற்புதமான முறையில் செய்து பெரிய அளவு ரசிகர்களை உருவாக்கி கொண்டவர். இதனையடுத்து பல முன்னணி நடிகர்களோடு இணைந்து பல படங்களில் நடித்திருக்கக்கூடிய இவர் தளபதி விஜய்க்கு ஜோடியாக செந்தூரப்பாண்டி என்ற படத்தில் இளசுகளின் மனதை அள்ளினார். தமிழ் மட்டுமல்லாமல் தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் அதிக அளவு நடித்திருக்கக்கூடிய இவர் சினிமா வாய்ப்புகள் குறைந்ததை அடுத்து சின்ன திரையில் நடிக்க ஆரம்பித்து இல்லத்தரசி மனதில் தனக்கென்று ஒரு இடத்தையும் பிடித்து கொண்டார். இதனை அடுத்து ரவீந்திரா என்பவரை திருமணம் செய்து கொண்ட yuvarani திருமணத்திற்கு பிறகு இரண்டு பிள்ளைகளுக்கு தாயான நிலையில் தற்போது இணையங்களில் கசிந்திருக்கக்கூடிய புகைப்படங்கள் அட நம்ம யுவராணியா என்ற கேள்வியை கேட்க வைத்துள்ளது. குடும்ப பாங்கினியாகவும் வில்லியாகவும் சீரியல்களில் நடித்து வந்த யுவராணியா என்று கேட்கக்கூடிய வகையில் அவருடைய டூ பீஸ் நீச்சல் உடையில் வெளிவந்திருக்கும் புகைப்படம் ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பாக பேச வைத்துள்ளது. திரைப்படங்களில் நடித்து பிரபலமானதை விட சீரியல்களில் நடித்து பிரபலமானவர். திரைப்படங்களில் எந்த அளவு கவர்ச்சி காட்டி நடித்தாரோ அதற்கு நேர்மாறாக சீரியல்களில் இழுத்து போத்தி நடித்தார். இந்த புகைப்படங்கள் பழைய புகைப்படங்கள் என்றாலும் அந்த காலத்திலேயே டூ பீஸ் நீச்சல் உடையில் ரசிகர்களை தாறுமாறாக ரசிக்க வைக்கக்கூடிய புகைப்படமாக உள்ளது என்றே சொல்லலாம். மேலும் இந்த புகைப்படத்தில் யுவராணியின் மேனி அழகு பக்குவமாக வெளிப்பட்டிருப்பதால் ரசிகர்கள் அனைவரும் எந்த அழகை முதலில் பார்ப்பது என்று தெரியாமல் திணறி போய்தான் இருக்கிறார்கள். இவர் கனவு கன்னியாக திகழ்ந்தவர் என்று சொன்னது உண்மைதான் போல. இப்படிப்பட்ட புகைப்படங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய யுவராணியின் புகைப்படங்களை கண் வைத்து எடுக்காமல் பார்த்து வரும் ரசிகர்கள் அனைவருக்கும் இந்த புகைப்படத்திற்கு தேவையான லைக்ஸுகளை குவித்த வண்ணம் உள்ளனர். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.